ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 75வது பாடல். இந்த பாடல் விதியை வெல்ல சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழு புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. இங்கே அபிராமி பட்டர் அன்னைய வர்ணிக்கிறாங்க. ஈரேழு புவனங்களையும் மலைகளையும் கடலையும் என்னைய உலகெல்லாம் படைத்த அந்த அபிராமி அன்னையை இடைவிடாது தியானிப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது என சொல்கிறார் பட்டர். அவர்கள் கற்பக மரங்களின் நிழலிலே இருப்பார்கள். அதே சமயம் அவர்களுக்கு மண்ணிலே பிறவி என்பதே வாய்க்காது. இந்த மண்ணில் மற்றொரு தாய் என்பதே அவர்களுக்கு கிடையாது. கற்பக மரம் எங்கே இருக்கும்? தேவலோகத்தில் இருக்கும் கற்பக மரம். அந்த அபிராமியை இடைவிடாது தியானம் செய்வர்களுக்கு அந்த உலகம், அமரர்கள் உலகம் நிச்சயம் என்று சொல்கிறார் பட்டர். அந்த உலகம் நிச்சயம் என்றால் அது எவ்வளவு நாளுக்கு என்று கேள்வி எழும். அதற்கும் பதில் சொல்கிறார். அபிராமி அன்னையை இடைவிடாது தியானம் செய்பவர்களுக்கு மற்றொரு பிறவி என்பதே கிடையாது. இந்த மண்ணில் வந்து பிறப்பதற்கு ஒரு தாயார் வேண்டுமல்லவா? அவர்களுக்கு அந்த அபிராமி தவிர வேறொரு தாயாரே கிடையாது. அதனால் இந்த மண்ணில் அவர்களை பிறப்பெடுக்க வைக்க வேறொரு தாயார் இல்லாமல் போய் அவர்களுக்கு மறுபிறப்பு என்பதே இல்லாமல் போய்விடும். எந்நேரமும் அந்த அமரர்கள் இருக்கும் அந்த இடத்திலே கற்பக மரங்கள் அடர்ந்திருக்கும் அந்த சோலையிலே இருந்து கொண்டு அபிராமி அன்னையை தியானம் செய்து கொண்டே இருக்கலாம் என்று சொல்கிறார் பட்டர். இந்த பாடலை சொல்லி அபிராமி அன்னையை தியானம் பண்ணி வழிபடுங்க. அபிராமி அன்னை நிச்சயம் அருள் புரிவாங்க. அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி அபிராமி அன்னையை வழிபட்டுவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.